Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் சத்யராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், சமீபத்தில் வந்து பாஜகக்குள்ள ஒரு பெரிய நெருக்கடி வந்து யோகி ஆதித்யநாத்துக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து வெளியே வரதை பார்க்க முடியுது. இந்த நிலையில வந்து மோகன் பகவத்தை வந்து யோகி ஆதித்யநாத் சந்திச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளியே வருது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
இந்த சந்திப்பு வந்து ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒன்று தான். அது வந்து ஆர்எஸ்எஸ் வந்து வருஷ வருஷம் ஒரு சில நிகழ்வுகள் பண்ணுவாங்க. இந்த குரு தட்சணா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அதாவது தன்னுடைய குருவை, அதாவது தனக்கு முன்னோடியாக இருக்கவங்களை மீட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமாக நடக்கும். அந்த ப்ரோக்ராமை மையமாக வச்சு யோகி போய் ஆர்எஸ்எஸ்னுடைய முக்கியமான பாஸை மீட் பண்ணியிருக்காரு. அதே சமயத்தில் அதே நாளில் நேற்று பார்த்தீங்கன்னா பிஎல் சந்தோஷ் வந்து, அதாவது பாஜகவினுடைய நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரி, அவர் தலைமையில் சில கூட்டங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பிரச்சனையினுடைய மையம் என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துலேருந்து, அதாவது சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்லேருந்து யோகியை நீக்கணும்னு மோடி அமித்ஷா நினைக்கிறாங்க. மோடியவே பிரதமராக இருக்க விடக்கூடாது அப்படின்னு ஆர்எஸ்எஸ் நினைக்குது. இந்த ரெண்டு கிளாஷ் தான். யோகியை மோடி நீக்கப் போகிறாரா, இல்லை மோடியை ஆர்எஸ்எஸ் நீக்கப் போகிறதா? இந்த பிரச்சனை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று ஆரம்பிக்கல, ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்தே இந்த பிரச்சனை ஓடிச்சு. நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் தேர்தல் நடக்கும்போது பிஜேபி வந்து ஒரு நல்ல மெஜாரிட்டி வெற்றி அடைஞ்சது. அந்த மெஜாரிட்டி வெற்றி அடையும் போதே பார்த்தீங்க அப்படின்னா யார் முதலமைச்சர் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டிஸ்கஷன். கிளீன் மெஜாரிட்டியில் பிஜேபி உத்தரப்பிரதேசத்தை கைப்பற்றி இருக்கும்போது முழு அதிகாரம் கையில் இருக்கிற நேரத்தில் யார் நமக்கு வந்து முதலமைச்சர் கேண்டிடேட் அப்படின்னு பேச்சு வரும்போது மனோஜ் சின்ஹாவா இல்லை மௌரியாவா, இவங்க ரெண்டு பேர்த்துல யார் வரப்போகிறாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. குறிப்பாக யார் இவங்க ரொம்ப எதிர்பார்த்தாங்க அப்படின்னா கேசவ மௌரியா, அவர் ஓபிசி சமூகத்திலேருந்து வந்தவர். ஆனால் இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா யோகியை கொண்டு வந்து முதலமைச்சர் ஆக்குறாங்க. அவர் ஓபிசி கிடையாது, அவர் தாக்கூர் சமூகத்திலிருந்து வந்திருக்கார். இது வந்து ஜாதியாக ஒரு செல்வாக்கை ஏற்படுத்துவதற்காகவே யோகியை கொண்டு வந்து உட்கார வைக்கும்போது அப்போவே ஒரு பெரிய மன கசப்பு ஏற்பட்டுச்சு. ஏன்னா கட்சிக்காக நாங்கள்லாம் உட்காந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம், இவர் ஒரு ஆர்எஸ்எஸ்காரரு, ஆர்எஸ்எஸ்க்குனுடைய முழு ஆதரவு பெற்ற ஒரு மடத்தினுடைய தலைவர், ஒரு சன்னியாசி, நீங்கள் பாட்டுக்கு திடீர்னு இவரை கொண்டாந்து சீஃப் மினிஸ்டராக உட்கார வச்சிட்டீங்க. இந்த உத்தரப்பிரதேசத்துக்கு யார் சீஃப் மினிஸ்டராக வர்றாங்களோ அவங்க பேன் இண்டியா முழுக்க பார்க்கப்படுவாங்க. ஏன்னா எண்பது சீட்டு எம்பி சீட்டு, அடுத்தடுத்த தேர்தலில் அந்த எண்பதையும் ஸ்கோர் பண்ணி கொடுக்குறவங்க இந்தியாவில் பாஜகவினுடைய முக்கியமான தலையாக பார்க்கப்படும் போது அந்த சிஎம் போஸ்ட், அதாவது யூபியினுடைய சிஎம் போஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான, இந்தியாவினுடைய பிரதமர்களை முடிவு பண்ணது உத்தரப்பிரதேசனுடைய எலெக்ஷன் தான். இந்தியாவினுடைய பெரும்பாலான முதலமைச்சர்கள் உத்தரப்பிரதேச மையமாக வச்சு வந்தவங்க தான். ஸோ அதனால் அந்த உத்தரப்பிரதேஷ் சிஎம் போஸ்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய போட்டி இருந்ததுனால தான் பார்த்தீங்கன்னா மனோஜ் சின்ஹாவும் கேசவ மௌரியா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பெரிய அடிதடி இருந்தப்போ டக்குன்னு கொண்டு வந்து யோகி ஆதித்யநாத்தை ரெண்டாயிரத்தி பதினேழில் உட்கார வச்சாங்க.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா கோரக்பூர் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் எம்பியாக வெற்றி பெற்றவர். பிற்பாடு இதில் ஜெயிச்சு வர்றார், எம்எல்ஏ ஜெயிச்சு உத்தரப்பிரதேசுக்கு சீஃப் மினிஸ்டர் வர்றார். அவர் மோர் ஆர்எஸ்எஸ் பற்றாளர், தீவிரமான ஆர்எஸ்எஸ் பற்றாளர், எல்லாத்தையுமே வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு சன்னியாசியாக இருக்கார். முஸ்லீம்களை கட்டுப்படுத்தணும், முஸ்லீம் பாப்புலேஷனை கட்டுப்படுத்தணும், குறிப்பாக பசுவதையை ஒட்டுமொத்தமாக இல்லாமல் பண்ணணும். அவரை பொறுத்த வரைக்கும் மாட்டுக்கறியே இருக்கக்கூடாது உத்தரப்பிரதேசத்தில். இது மட்டும் இல்லாமல் இந்த லவ் ஜிகாத்துங்கிற பேரில் சில விஷயம் நடக்கிறதாக அவங்களா அசியூம் பண்ணி அவங்கள ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு விஷயமே நடக்கக்கூடாது. அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்து முஸ்லீமுக்குள்ள எந்த விதமான கலப்பு திருமணங்களும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அதுதான் லவ் ஜிகாத்னு அவங்க சொல்கிறாங்க. ஒரு சமூகம் அருகில் வாழும்போது காதல் வயப்பட்டு ஒரு ஆணும் பெண்ணும் மதங்களை கடந்து சாதியை கடந்து திருமணம் பண்ணுவதை ஒரு ஜிகாத்தாக மாற்றி இவங்க வந்து ப்ரொபகண்டா பண்ணாங்க. அதே மாதிரி குற்றவாளிகள், யாரை குற்றவாளிகள்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்துத்துவாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லாருமே குற்றவாளிகள், பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லாரும் குற்றவாளி. இந்த குற்றவாளிகள் ரொம்ப மோசமாக டீல் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே யோகியினுடைய கல்ட். இப்போ இந்த யோகியினுடைய கல்ட் உத்தரப்பிரதேசத்துக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதுனால தான் ஒரு காவி உடை அணிந்த ஒரு சாமியாரை கொண்டு வந்து இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் முதலமைச்சராக உட்கார வைக்கிறாங்க. அவர் ஒரு பவர்ஃபுல் மேனாக மாறுறார். அவர் பவர்ஃபுல் மேனாக மாறும்போது தான் இவங்களுக்கு சிக்கல் வருது. எப்படி ஆர்எஸ்எஸ்க்கு மோடி பவர்ஃபுல் மேனாக மாறும்போது ஒரு சிக்கல் வருதோ, அதே மாதிரி உத்தரப்பிரதேசனுடைய யோகி ஒரு பேன் இண்டியா ஃபிகராக மாறும்போது இவங்களுக்கு சிக்கல் வருது. ரெண்டாவது, பல மாநிலங்களில் தேர்தல் பிரச்சாரத்துக்கே யோகியை கூப்பிடுறாங்க. ஏன் கூப்பிட்டாங்க அப்படின்னா, அவர் உத்தரப்பிரதேசத்தில் சிறுபான்மையின மக்களை டீல் பண்ண விதம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லா இந்துத்துவவாதிகளுக்கும் ஒரு பெரிய கொண்டாட்டமாக மாறிச்சு. புல்டோசர் கலாச்சாரம், தன்னை எதிர்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் புல்டோசர் வச்சு இடிச்சார். ரவுடிங்கிற பேரில் நிறைய பேர்த்த என்கவுண்டர் பண்ணாங்க. இந்த பேட்டர்ன் அப்படியே உத்தரகாண்ட் போச்சு, ராஜஸ்தான் போச்சு, அப்படியே பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்போ புதுசாக சிஎம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா பதினோரு வீட்டு முஸ்லீம் வீட்டு அடித்தார் புல்டோசர் வச்சு. கர்நாடகா வரைக்கும் வந்துச்சு. இது சிறுபான்மையின சமூகத்தை சார்ந்த சில குற்றவாளிகள் அல்லது பல குற்றவாளிகளை வீட்டை இடிக்கிறதுங்கிற கான்செப்டை, புல்டோசர் கான்செப்டை வந்து அவர் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாரு. இதெல்லாமே அவருக்கு வந்து இந்துத்துவா மத்தியில் ஒரு செல்வாக்கை ஏற்படுத்தும் போது அந்த செல்வாக்கைத்தான் மோடியாலையும் அமித்ஷாவாலையும் பொருட்படுத்திக் கொள்ள முடியவில்லை. ஏன்னா அவர் ஒரு ஆர்எஸ்எஸ்காரராக வந்துட்டு பேன் இண்டியா முழுக்க ஒரு இமேஜ் வரும்போது அடுத்த பிரதமர் யோகி தாங்கிறது ரெண்டாயிரங்கள்லேயே பேச்சு வருது, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்றுகள்லேயே பேச்சு வருது. அப்போவே இவருக்கு ஒரு கட்டம் கட்டணும் முடிவு பண்ணுறாங்க. பிரதமர் மோடி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய மாநிலத்தில் குஜராத்தில் முதலமைச்சராக இருந்த ஆனந்திபென் பட்டேலை வந்து முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கிட்டு நீக்கிட்டு என்ன அவங்கள வந்து வேற முதலமைச்சரை போட்டுட்டு அவங்கள கவர்னராக உத்தரப்பிரதேசத்துக்கு கொண்டு வர்றார். யார் செய்கிறா? மோடியே செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மோடிக்கு விசுவாசமான ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஒரு பேர் ஏதோ பிரசாத், எனக்கு மறந்துச்சு அந்த பேர், அந்த ஐஏஎஸ் அதிகாரியை கொண்டு வந்து டெபுட்டி சிஎம் ஆகிறதுக்கான முயற்சிகள் நடக்கும்போது யோகி பயங்கர அலர்ட் ஆயிடுறாரு. ஆர்எஸ்எஸ் டீல் பண்ணுறாரு. பெரிய இண்டோர் மீட்டிங்ஸ் நடக்குது. ஆர்எஸ்எஸ்னுடைய தத்தேரேய ஜெனரல் செக்ரட்டரி என்ன பண்ணுறாரு, நேரடியாக யோகியை பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே க்ளோஸ் டோர் மீட்டிங்கில் உட்காந்து பேசுறாரு. யோகி மிகப்பெரிய மன வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. இது என்னுடைய மாநிலம், இங்கே குஜராத்லேருந்து ஒருத்தர் கவர்னராகவும் குஜராத்லேருந்து ஒரு ஐஏஎஸ் இங்கே துணை முதலமைச்சராகவும் கொண்டு வந்து என்ன ஏன் நீங்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்குறீங்க அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாக கேட்டார். அவர் அவருக்கு ஒரு நெருக்கடி அவங்க கொடுத்தாங்க. ஆனால் அதையும் மீறி அந்த காம்ப்ரமைஸையும் தாண்டி தான் யோகி நின்னார். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, படிப்படியாக இருபத்தி ரெண்டு தேர்தலை சந்திக்கிறதுக்கு வந்தாங்க. இருபத்தி ரெண்டு தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றி உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவுக்கு கிடைச்சது, யோகி தலைமை கிடைச்சது. இனிமேலும் யோகியை விட்டு வைக்க முடியாது, கூடாது அப்படிங்கிற இடத்துக்கு வந்து அமித்ஷா மோடி டீம் வர்றாங்க. நீங்கள் வந்து உத்தரப்பிரதேசனுடைய எல்லா லா அண்ட் ஆர்டர்ஸையுமே, லா அண்ட் ஆர்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து அங்கே இருக்கக்கூடிய பார்ட்டியினுடைய கேண்டிடேட்ஸாக இருக்கட்டும், வரப்போ வந்த இருபத்தி நாலு தேர்தலில் யார் யார் தேர்தல் நிற்கணும், யார் நிற்கக்கூடாதுங்கிற கேண்டிடேட்டை முடிவு பண்ணுறதா இருக்கட்டும், பிரச்சாரத்தினுடைய ஸ்ட்ராட்டஜியாக இருக்கட்டும், இது எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய குஜராத்தை சார்ந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகள்ட்டையும் அதே மாதிரி குஜராத்தை சார்ந்த ஆனந்திபென் பட்டேல் கவர்னர் அவங்கள்ட்டையும் பொறுப்புகள் ஒப்படைக்கப்படுது. அவங்க தலைமையில் குழுக்கள் உருவாக்கப்படுது. நேரடியாகவே அமித்ஷா தான் உத்தரப்பிரதேசனுடைய அடுத்தடுத்த தேர்தல் இருபத்தி நாலு தேர்தலினுடைய கேண்டிடேட்டை ஃபிக்ஸ் பண்ணுற முதல் கொண்டு எல்லா இடத்துக்கும் அவர் தான் நகர்றார். ஸோ அப்போ இதில் என்ன பண்ணுது அப்படின்னா, இது கட்சி மட்டும் கிடையாது, சிஎம்ஓ ஆஃபீஸ், டிஜிபி, கலெக்டர்ஸ் எல்லாமே வந்து அமித்ஷாவினுடைய டைரக்ஷனில் கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டெல்லியில் தனி சட்டத்தினூடாக டெல்லியினுடைய ஆட்சி அதிகாரத்தை பியூரோக்ரஸியை வந்து மத்திய அரசாங்கத்தில் ஹோம் மினிஸ்ட்ரி கீழே கொண்டு வந்தாங்க. இங்கே ஹோம் மினிஸ்ட்ரி கீழே கொண்டு வரல, ஹோம் மினிஸ்டர் அவர் கீழே எடுத்துக்கிட்டார். சட் அங்கே சட்டப்படி, இங்கே சட்டம் இல்லாமல் எடுத்துக்கிட்டாரு. முழு கண்ட்ரோலும் அவங்க கட்டுப்பாட்டுக்கு வருது. மோடி ஒரு விதமான நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுறார். கோவிட்டை வந்து யோகி ஆதித்யநாத் ஒழுங்காக ஹேண்டில் பண்ணல, அவர் ரிசைன் பண்ணணும் அப்படிங்கிற ப்ரொபகேண்டா நடந்துச்சு. அது ஏன் நடந்துச்சு அப்படிங்கிறது குறித்து கேரவன் மாதிரியான பத்திரிகைகள் டீட்டெயிலாக எழுதுனாங்க. உண்மையிலேயே உத்தரப்பிரதேசத்தில் கோவிட்டை ஒழுங்காக டீல் பண்ணலங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அதை மையமாக வச்சு யோகி தூக்கிடணும் அப்படிங்கிற நடந்த ஒரு பாலிடிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாலிடிக்ஸ் இப்போ இந்தியாவிலேயே கோவிடை ஒழுங்காக டீல் பண்ணல, மோடியை வந்து யாரும் நீங்கள் பிரதமர் பதவி விட்டு போகணும்னு சொல்லலை. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் யோகி நல்லா டீல் பண்ணலன்னு உடனே அவர் போக சொன்னாங்க. ஸோ இது வந்து அப்போவே டிஸ்கஷனில் வந்த ஒரு விஷயம் தான். ஆனால் யோகி வந்து அதை பிடிக்காமல் இறுக்கமாக இருந்தார். அப்போ இருபத்தி நாலு தேர்தல் வரும்போது எல்லா முடிவுகளையுமே இவங்க தான் எடுக்கிறாங்க. யார்? அமித்ஷா எடுக்கிறார். கிரவுண்டில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் கேடட்ஸு தேர்தலில் இருபத்தி நாலு தேர்தலில் நேரடியாக பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படலை. ஏன் செயல்படலைன்னா அவங்க கேண்டிடேட் யாருமே இல்லை. இதுக்கு முன்னாடி அவன் காங்கிரஸ்ல இருந்திருப்பான், சமாஜ்வாடியில் இருந்திருப்பான், அவன் வந்து மாயாவதி கட்சியில் இருந்திருப்பான், கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்திருப்பான். ஏதோ ஒரு கட்சியில் இருக்கக்கூடியவன் திடீர்னு பாஜகவுக்கு வர்றான், தேர்தல் நிற்கிறான். அவனுக்கு எனக்கு எந்த தொடர்புமே இல்லை, கட்சி அவனுக்கு வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணுன்னு சொல்றதுக்காக நான் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஆட்டிடியூட்ல ஆர்எஸ்எஸ்கார இருக்கிறான். தேர்தல் பிரச்சாரம் பண்ணல. பிரிண்ட் பத்திரிகை களத்தில் போய் நிறைய பேர்த்து இன்டர்வியூ பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது அவங்களே சொல்கிறாங்க, நாங்கள் ஓட்டு போடுன்னு சொன்னோம், ஆனால் யாருக்கு ஓட்டு போடுன்னு நாங்கள் சொல்லலைங்கிறது வெளிப்படையாக சொன்னாங்க. எல்லா பத்திரிகை செய்தியும் வந்துச்சு. ஸோ அப்போ இந்த முரண்பாடுகளோடு இருபத்தி நாலு தேர்தல் சந்திக்கப்படும் போது மிகப்பெரிய தோல்வி, பின்னடைவை உத்தரப்பிரதேசத்தில் பாஜக சந்திக்குது. இது ஒரு பக்கம். சரி, பலவீனம் தான் அவங்களுடைய தோல்விக்கு காரணமா அப்படின்னா, இவங்க ஒரு ஸ்பேஸை காலி பண்ணுறாங்க இல்லையா, அதை ஃபில் பண்ணுறது ராகுலும் சமாஜ் இவங்க அகிலேஷ் யாதவும் ஃபில் பண்ணுறாங்க. அவங்க அந்த அந்த அதிருப்தி எல்லாம் ஸ்கோர் பண்ணுறாங்க. லா அண்ட் ஆர்டர் சரியில்லை, அவர் வந்து பயங்கரமாக லா அண்ட் ஆர்டர் இருக்குன்னு பேசுனாங்களே தவிர உள்ள லா அண்ட் ஆர்டர் நிறைய சிக்கல் இருக்குது. அதே மாதிரி புல்டோசர் கலாச்சாரம் ரொம்ப அதிகமாயிருச்சு, வேலை வாய்ப்பு இல்லை, ராமர் கோயில் மட்டும் கட்டினா போதுமா, ரா ராமர் கோயிலை சுற்றி நடக்கக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட் அவங்க கையில் இல்லை. இப்போ ராமர் கோயிலை மட்டும் எடுத்துக்க நீங்கள், ராமர் கோயில் கான்ஸ்டியூன்சியில் அவங்க தோக்குறாங்க. ராமர் கோயில் கட்டலாம்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துச்சு இல்லையா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அது கொடுத்ததுக்கு பிறகு ராமர் கோயில் கட்டி முடிக்கப்படக்கூடிய இந்த கேப்பில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பத்திரங்கள் கைமாறி இருக்கு. இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை கிரவுண்டில் போய் ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த ஆய்வில் என்ன தெரிய வருது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு வேக வேகமாக அங்கே நிலங்கள் வாங்கப்பட்டிருக்கு. அதானி முதல் கூட நிலம் வாங்கியிருக்காரு, அம்பானி முதல் கூட நிலம் வாங்கியிருக்காரு, ஐஏஎஸ் அதிகாரிகள் அவ்வளோ பேர் நிலம் வாங்கியிருக்காங்க, பாஜக கட்சியை சார்ந்த நிறைய பேர் நிலம் வாங்கியிருக்காங்க. ராமர் கோயில் கட்டலான்னு சொன்னதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஐநூறு பத்திரத்தை மட்டும், அதாவது ரிஜிஸ்டரான லேண்ட் டாக்குமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் ரிவீல் பண்ணியிருந்தாங்க. பெரிய பெரிய கார்பரேட்டும் வாங்கியிருக்கான், ஐஏஎஸ் அதி நார்த் ஈஸ்டில் இருக்கக்கூடிய பாஜக தலைவரெல்லாம் இங்கே வந்து இடம் வாங்கியிருக்கான். வடகிழக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய ஆட்கள், அங்கே பாஜகவின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய, அசாம் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஆட்கள் கூட இங்கே வந்து நிலம் வாங்கியிருக்காங்க. ஒரு ஏக்கரா, ரெண்டு ஏக்கரா, எட்டு ஏக்கரா, பத்து ஏக்கரா வரைக்கும் வாங்கியிருக்காங்க. இருபத்தஞ்சு கிராமங்களை சுற்றி வாங்கியிருக்காங்க. உத்தரப்பிரதேச சுற்றி இருக்கக்கூடிய அந்த ராமர் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு கிராமங்களை சுற்றியான நிலங்கள், சிட்டிக்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. சிக்கல் எங்கே வருது அப்படின்னா, கொஞ்சம் லேண்டு விலை கூடின மாதிரி தெரியும் லேண்டு வச்சிருக்கிறவனுக்கு, ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை நம்பி வாழக்கூடிய இருக்கான் இல்லையா, அவனுக்கு இமீடியட்டாக ஒரு பெரிய ஷாக் ஆயிடுச்சு. அந்த நிலம் அவங்களுக்கானது இல்லாமல் போயிடுச்சு, உத்தரப்பிரதேச மக்களுக்கு எல்லாம் போயிடுச்சு. எப்போ ராமர் கோயில் கட்டினதுக்கு பிறகு. இப்போ இதெல்லாமே கிரவுண்டில் இம்பாக்ட் இருக்குது. இது மாதிரி பல இம்பாக்ட் இருக்கும்போது ராகுல் காந்தியும் அகிலேஷும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபடுறாங்க, பிரியங்கா காந்தி பயங்கர பிரச்சாரத்தில் ஈடுபடுறாங்க. இவங்க மேலே இருக்கக்கூடிய இந்த குறைகளை எல்லாத்தையும் அவங்க இட்டு நிரப்புற இடத்துக்கு அவங்களுடைய பவர் வந்துடுது. தேர்தலில் மிகப்பெரிய அடி, முப்பத்தி மூணு சீட்டு தான் ஜெயிக்கிறாங்க. எண்பது சீட்டு எங்கே, முப்பத்தி மூணு எங்கே. இப்போ தான் பிரச்சனை வருது. இதுதான் டேர்னிங் பாயிண்ட். முப்பத்தி மூணு தான் ஜெயிச்சது. இன்னைக்கு தனிப்பெரும்பான்மையோடு பாஜக மத்தியில் ஆட்சி செய்ய முடியாததுக்கு காரணம் உத்தரப்பிரதேசத்தில் அவங்க இழந்த சீட்டு தான். அதில் அவங்க இன்னும் கூடுதலாக ஒரு இருபத்தஞ்சி முப்பது சீட்டு ஜெயிச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க நிலைமை வேறு. அப்போது நேரடியான பின்னாடி உத்தரப்பிரதேசத்தில் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இந்த உத்தரப்பிரதேச தோல்விக்கு யார் பொறுப்பேற்பது? யோகியை கை காமிக்கிறாங்க. அவர் சொல்லிட்டார், இங்கே பாருங்கள், சிஎம்ஓ ஆஃபீஸ்லேருந்து சிஎம் ஆஃபீஸாக இருக்கட்டும், டிஜிபி ஆஃபீஸாக இருக்கட்டும், கலெக்டரேட்டாக இருக்கட்டும், எல்லா செக்ரட்டரியேட்டாக இருக்கட்டும், இல்லை கவர்னர் ஆஃபீஸாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் உங்கள் ஆள் தான் இருக்காங்க. கேண்டிடேட்டை போட்டது நீங்கள், ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜிங்கிற பேரில் வகுத்தது எல்லாமே நீங்கள். தோல்விக்கு பிறகு என்ன கை காமிக்கிறீங்க, இது என்ன கட்டம் கட்டி என்னை வெளியே அனுப்புறதுக்கான வேலை அப்படிங்கிறத அவர் உணர்ந்துட்டார், வெளிப்படையாக சொல்லிட்டார். இதுதாங்க நடந்திருக்கு. ஸோ அப்போ இந்த தேர்தல் வெற்றி, இந்த தேர்தல் இருக்கக்கூடிய சிக்கல்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிக்கலை மையமாக வைத்து இவரை தூக்கிட்டு ஒரு ஓபிசி சமூகத்தை சார்ந்த இப்போ துணை முதல்வர் இருக்கக்கூடிய மௌரியா, மௌரியாவை கொண்டாந்து நம்ம வந்து சிஎம் ஆக்கிடலாம் அப்படிங்கிறது எண்ணம் அவங்களுக்கு வந்துருச்சு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக காய் நகர்த்துறதுக்கு மோடியும் அமித்ஷாவும் நகர்த்துறாங்க. ஆனால் யோகி நேராக ஆர்எஸ்எஸ்ட்டை போய் சரண்டர் ஆகிறார். இங்கே பாருங்கள், நான் நல்லா தான் ஆட்சி பண்ணேன், இவங்க தான் கேண்டிடேட்டை போட்டாங்க, இவங்க தான் பிரச்சாரம் பண்ணாங்க, இவங்க தான் ஒர்க் பண்ணாங்க, எனக்கு தேர்தலில் பின்னடைவாயிருக்கு, இதுக்கு நான் எப்படி பொறுப்பாக்க முடியும்? என்னை வந்து ஒரு ஃபெயில்டு மேனாக, ஒரு தோற்று போன ஒரு ஆளாக என்னை வந்து வெளியே அனுப்ப பார்க்குறாங்க, சட்ட ஒழுங்கை பாதுகாக்கல, இவர் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தலன்னு சொல்லி கண்டதையும் சொல்லி என்னை வந்து வெளியே அனுப்புகிறாங்க அப்படிங்கிற கோவத்தில் அவர் வந்து ஆர்எஸ்எஸ் தலைவர் அப்ரோச் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இந்த கேப்பில் தான் கேசவ் பிரசாத் மௌரியா வந்து அவருக்கான ஸ்கோரை ரெடி பண்ணிக்கிறார். ஏன்னா அவரும் வந்து அவரும் மௌரியாவும் யூபியினுடைய பாஜக தலைவர், இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா போன வாரமே நேரடியாக மோடியை பார்த்து பேசியிருக்காங்க வீட்டில். இது ஒரு பக்கம் நடந்திருக்கு. அது இல்லாமல் நேரடியாகவே ஒரு பொது மேடையில் யோகி ஆதித்யநாத், அவர் ஒரு முதலமைச்சர், அவருக்கும் துணை முதலமைச்சருக்கும் நேரடியாகவே மோதல் வந்திருக்கு ஒரு மீட்டிங்கில். இப்போ போன வாரத்தில் ஒரு பெரிய மீட்டிங். அந்த மீட்டிங்கில் என்ன பேசப்பட்டுச்சு அப்படின்னா, கேசவ பிரசாத் மௌரியா என்ன சொல்றார் அப்படின்னா, அரசாங்கம்லாம் பெருசு கிடையாது, பார்ட்டி தான் பெருசு அப்படிங்கிறார். பார்ட்டி மிகப்பெரிய விஷயம், அதே சமயத்தில் பார்ட்டிக்கு உள்ள மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது. இதெல்லாம் சொல்லிட்டு அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, தொண்டர்களுடைய வழி என்னுடைய வழி அப்படின்னு சொல்லி கண்கலங்கிறார். பார்ட்டியில் சிஎம் உட்காந்துருக்கும் போது ஒரு டெப்டி சிஎம் இதை பார்த்தோன்னே யோகி கடுப்பாயிடுச்சுன்னா எவ்வளோ பேர் நாடகத்தை போட்டான்னு சொல்லி அவர் எந்திரிச்சு பேசும்போது சொல்கிறாரு, காலங்காத்தால் எந்திரிச்சு இந்த பார்ட்டி மெம்பர்ஸுக்கு தொண்டர்களுக்கு good morning good night message எல்லாம் அனுப்ப தெரியுது, நமக்கு எதிராக பாஜக காங்கிரஸ் இந்தியா அலையன்ஸ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, அது குறித்தான செய்திகள் நீங்கள் அனுப்பல, இந்த தோல்விக்கு தொண்டர்கள் காரணம் அப்படின்னு சொல்லி மேடையில் பேசுகிறார். இப்போ இது எது எடுபடும்? தொண்டர்களுடைய வழி என்னுடைய வழின்னு கண்கலங்கி அப்படியே உருக்கமாக பேசக்கூடிய கேசவ பிரசாத் மௌரியானுடைய பேச்சு தான் தொண்டர்கள்ட்ட எடுபடுது. அதை கத்தி ஆ இவன்னு அந்த கூட்டத்திலே அர்ப்பணம் பண்ணுறாங்க. யோகி இதுக்கு கவுண்டராக பேசுகிறாரு, அது ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அப்போ பொது மேடையிலேயே இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு மிகப்பெரிய முரண்பாடு தொண்டர்கள் முன்னாடியே வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு இன்சிடென்ட் நடக்குது. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, பாஜகவினுடைய முக்கியமான ஒரு தலைவர் ரமேஷ் சந்திர மிஸ்ரா, இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தலில் வரக்கூடிய உத்தரப்பிரதேசனுடைய எம்எல்ஏ தேர்தலில் பாஜக வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இப்படியே போச்சுன்னா கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு, இந்த நேரத்தில் central leader should interfere and take a big decision அப்படின்னு பத்திரிகைகளை பேசுகிறார். கட்சிக்குள்ள நிறைய சிக்கல் இருக்கு, தலைமை மத்திய குழு நேரடியாக தலையிட்டு பெரிய முடிவை ஏதாவது எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சரை தூக்கு அப்படிங்கிறத ஒரு பெரிய முடிவு அப்படின்னு சொல்றாரு. இது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாருன்னா, இருபத்தேழு அரசாங்கத்தை நீங்க திருப்பி கைப்பற்றணும், உத்தரப்பிரதேசத்தில் பாஜக வரணும்னா கண்டிப்பா ஒரு பெரிய முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அவரும் மூத்த தலைவர் பாஜகவில். இவர் இல்லாமல் இன்னொருத்தர் மோத்தி சிங்னு சொல்லக்கூடிய ராஜேந்திர பிரசாத் சிங், அவர் பேர் ராஜேந்திர பிரசாத் சிங், அவர் மோத்தி சிங்னு சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, நான் நாற்பத்தி ரெண்டு வருஷம் பாலிடிக்ஸில் இருந்திருக்கேன், இந்த அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்குள்ளே இருக்கிற மாதிரியான கரப்ஷன் கிரவுண்ட் லெவலில் இருந்தது கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு தாசில்தார் ஆஃபீஸ்லேருந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அவ்வளோ கரப்ஷன் நடக்குது. இது ரொம்ப ரொம்ப பெரிய ஆபத்து. இங்கே வந்து மதிக்கப்படுறது கிடையாது, பாஜகவினுடைய காவித்துண்டு போட்ட தொண்டர்களை மதிக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு பேசுகிறார். இதே சமயத்தில் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவுக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சஞ்சய் நிஷாந்த் அவர் என்ன பேசுறாருன்னா, இந்த புல்டோசர் கலாச்சாரம் இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், இவங்களை டார்கெட் பண்ணி இது மாதிரியான புல்டோசர் கலாச்சாரம் வந்து மக்கள்கிட்ட ஒரு மிக மோசமான இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்கு. இதெல்லாமே பெரிய ஆபத்து, யோகி இதெல்லாம் முடிக்கும் அப்படின்னு சொல்றார். இந்த நேரத்தில் தான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், பாஜகவினுடைய கூட்டணி கட்சி, அதே சமயத்தில் சென்ட்ரலில் மினிஸ்டராக இருக்கக்கூடிய அனுப்பிரியா பட்டேல், இவங்க உத்தரப்பிரதேஷ் தான். இவங்க ஒரு கடிதத்தை எழுதுறாங்க. யாருக்குன்னா உத்தரப்பிரதேசனுடைய சீஃப் மினிஸ்டருக்கு. அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் வாழக்கூடிய ஓபிசி சமூகம், எஸ்சி எஸ்டி சமூகத்துக்கான இடஒதுக்கீடு ஒழுங்காக நடைமுறைப்படுத்துவது கிடையாது. இங்கே நிறைய பேர் அது ஐஐடி அது ஐஐடி மாதிரி இருக்கக்கூடிய பெரிய சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸு சரி, ஸ்டேட் யூனிவர் கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிஸாக இருக்கட்டும், இல்லை அரசு பதவிகளாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்களில் மாணவர்களும் சரி மற்றவங்களும் அப்ளை பண்ணும்போது நாட் எலிஜிபிள்ங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் அடிக்கடி வந்துட்டு இருக்கு. என்னை தினந்தோறும் வந்து பார்த்து பேசிகிட்டே இருக்காங்க. ரிசர்வேஷனை ஒழுங்காக உத்தரப்பிரதேஷ் ஃபாலோ பண்ண மாட்டேங்குதுன்னு பாஜக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர் மாநிலத்துக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதம் வெளியே வந்து மிகப்பெரிய பரபரப்பு கிரியேட் பண்ணுச்சு. இப்போ இது எல்லாமே பாருங்கள், ஒரு பக்கம் ஒரு ஓபிசி டெப்டி சிஎம் வெளிப்படையாக பேசி அவர் சிஎம் ஆகணும்னு விரும்புகிறாரு. இன்னொரு பக்கம் கட்சியினுடைய மூத்த நிர்வாகி ஒவ்வொருத்தராக பேசுகிறாங்க. சென்ட்ரலில் இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய பாஜகவுக்கு நீங்கள் ரிசர்வேஷன் ஒழுங்காக ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இந்த பாலிடிக்ஸ் மொத்தமே பார்த்தீங்கன்னா ஓபிசி சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கு. இந்த பாலிடிக்ஸ் உத்தரப்பிரதேசத்தில் ஏற்கனவே வந்து அகிலேஷும் ராகுலும் பேசிகிட்டு இருக்காங்க. உயர்ஜாதியினுடைய அரசியலாக இருக்குது, ஓபிசி மக்களுக்கான முறையான இடஒதுக்கீடு கொடுக்கப்படுறது கிடையாது அப்படிங்கிறத பேசுகிறாங்க. அப்போ ஏதோ ஒரு வகையில் யோகியை ஓபிசிக்கான எதிரியாக முன்னிறுத்தி, அவர் ஓபிசிக்கு எதிரி தான், அதில் மாற்றுக்கிறதால இல்லை. இந்துத்துவா சித்தாந்தம் அப்படிங்கிறதே ஓபிசிக்கு எதிரி தான், எஸ்சி எஸ்டிக்கு எதிரி தான். இதை மையமாகப்படுத்தி இதை காமிச்சு, அது மட்டும் இல்லாமல் தேர்தல் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலுனுடைய தோல்வியும் காமிச்சு இவரை அப்புறப்படுத்திட்டா இப்போ பேன் இண்டியா முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்ச ஒரு முகம் பாஜகவில், அறிஞ்ச ஒரு முகம் இல்லை மோடி அமித்ஷாவுக்கு பிறகு.
உத்தரப்பிரதேச பாஜகவிலே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஆதி யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராகவே அங்க இருக்கக்கூடிய பாஜகவினரே பேசுறதை பார்க்க முடியுது. அதுக்கு பெரிய காரணமா இப்போ சமீபத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி கிட்டத்தட்ட அவங்க வந்து சந்திச்சிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே, ஆனா ஆரம்பத்துல இருந்தே அவர் வந்து அடுத்த பிரதமர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வலுப்பெற்று வந்துகிட்டு இருக்கக்கூடிய அடுத்த தலைவராக இருக்காரு. அதனாலதான் மோடியும் அமித்ஷாவும் வந்து இவரை டார்கெட் பண்ணி வெளியே அனுப்ப பார்க்குறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கமா இருந்தாலும், அவர் வந்து ஆர்எஸ்எஸ் காரர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சும் கூட இருக்கிறத பார்க்க முடியுது.
ஆமாம்,
இந்த நிலையில வந்து இப்போ கட்சி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ ஆர்எஸ்எஸ் இப்போ அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வந்தாலும் அடுத்த நிலை அப்படிங்கிறது யோகி ஆதித்யநாத்துக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம்.
இது ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு நிலை தான். ஏன் அப்படின்னா முதல்ல மாதிரி இல்லை, பாஜக முழுமையான கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சு. மோடி அமித்ஷா கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சு. நட்டா அவங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கார். கட்சியை மொத்தமாக தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டாரு. நீங்கள் வந்து ராஜ்நாத் சிங் ஒரு காலத்தில் வந்து உத்தரப்பிரதேசனுடைய சிஎம்மாக இருந்தவர். அவருக்கு கேபினெட் பதவி கொடுத்து அவரை கன்வின்ஸ் பண்ணி உட்கார வச்சிட்டாங்க. பிரச்சனைக்குரிய நபராக இருக்கக்கூடிய சிவராஜ் சிங் சௌகானாக இருக்கட்டும், இல்லை நிதின் கட்காரியாக இருக்கட்டும், இல்லை மனோகர்லால் கட்டாரா இருக்கட்டும், இவங்களை எல்லாத்தையுமே கேபினெட்டுக்குள்ளே உட்கார வச்சு தன்னை தாண்டி இந்த கட்சியை எடுத்துகிட்டு போக முடியாது அப்படிங்கிறத அவங்களுடைய இறுக்கமான பிடியில் எஸ்டாப்ளிஷ் பண்ணி காமிச்சிட்டாங்க. இது எந்த அளவுக்கு அப்படின்னா ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத்தை நினைச்சாலும் பெனிட்ரேட் பண்ணி ஒரு விஷயத்தை பாஜகவுக்குள்ள செய்ய முடியாத அளவுக்கு அவங்க சில வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால யோகி ஆதித்யநாத் அவர் கோர் ஆர்எஸ்எஸ் நபராக இருக்கிறாரு. ஆர்எஸ்எஸ் தலைவர் நேற்று போய் சந்திக்கிறாரு, உட்காந்து பேசுகிறாங்க. ஏற்கனவே ரெண்டு சிட்டிங் உட்காந்துருக்காங்க. இருபத்தொன்னில் டெல்லியில் லக்னோவில் எமர்ஜென்சி கூட்டம் நடந்திருக்கு. பலகட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்துமே கூட அவரால் எதுவுமே பண்ண முடியல. அப்படிங்கும்போது ஆர்எஸ்எஸ் ஆலேயே பாஜகக்குள்ள எதுவுமே பண்ண முடியல. கண்டிப்பாக யோகி விலக்கப்படுவார். அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான் இதில். இதில் மோடிக்கு எழுபத்தஞ்சு வயசாச்சு, அவர் பதவியில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உட்கட்சி உரையாடலை நிகழ்த்தக்கூடிய இடத்துக்கு ஆர்எஸ்எஸ் நகர்ந்துச்சுன்னா யோகிக்கு ஒரு ஃபியூச்சர் இருக்குது. இல்லைன்னா யோகிக்கு ஃபியூச்சர் கிடையாது. மோடிக்கு ஆல்டர்னேட் யோகியை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த ஃபைட்டில் யோகி மோடி ரெண்டு பேருமே புறக்கணிக்கப்படுறது கூட வாய்ப்பு இருக்குது. வேற ஒரு நபரை கூட கொண்டு வர கூட வாய்ப்பு இருக்குது.
இல்லை, அப்படிதான் இருக்கு இப்போ. ஏன்னா இப்போ அவருக்கு அடுத்து எழுபத்தைந்து வயது ஆக போகுது செப்டம்பர்ல அப்படிங்கிற ஒரு நிலையில வந்து இப்போ அதுக்கு முன்னாடி யோகியை வெளியே அனுப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இவங்க கையில் எடுக்கிறாங்கிறத பாக்குறோம்.
ஆமாம்
ஆனா இப்போ யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராகவே வந்து துணை முதல்வரையை வந்து அவங்க ஏவி விடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் அங்கே போயிட்டு இருக்கு. ஆனா இப்போ உத்தரப்பிரதேசம்ங்கிறது வந்து கைவிடப்பட்டது இல்லை. இப்போ பட்ஜெட்லேயே கூட உத்தரப்பிரதேசம்ங்கிற பேர் கூட இடம்பெறலாம், அவங்களுக்கு பெருசா எந்த ஒரு விஷயமும் சிறப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாம்.
இந்த நிலையில வந்து இப்போ பாஜகவுக்கும் இப்போ அடுத்த சீஃப் மினிஸ்டருங்கிற ஒருத்தர் வேணும் இல்லையா? இப்போ இவர் சீஃப் மினிஸ்டரா இருக்கிறவர் நீங்க வெளியே அனுப்பிட்டீங்கன்னா இப்போ அங்கேயும் ஒரு ரொம்ப சலசலப்பாயிடும்ல.
இல்லை, அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இந்த தேர்தலில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்புட்ஸோட போராட்டம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அவங்க வந்து ஓபிசி சமூகத்துக்கிட்ட, ஏன்னா இப்போ வந்து யாதவ சமூகத்துக்கிட்ட வந்து தனக்கு ஒரு செல்வாக்கு குறைஞ்சிருக்கிறதாக பாஜக ஃபீல் பண்ணுது. அது களத்தில் உண்மையும் கூட தான். அது வந்து உத்தரப்பிரதேசம் மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்கவே பார்த்தீங்கன்னா ஓபிசி சமூகத்துக்கிட்ட ஆர்எஸ் பிஜேபிக்கு ஒரு பின்னாடி இருக்க தான் செய்யுது. அதை ஸ்மெல் பண்ணி தான் அவங்க வந்து மௌரியாவை கொண்டு வந்து உட்கார வச்சா ஒரு ஓபிசி லீடர் அவர் அப்படின்னு திருப்பி திருப்பி பேசலாம். அங்கே இருக்கக்கூடிய யாதவ கம்யூனிட்டிக்கு ஒரு கவுண்டர் கொடுக்கலாம். ஆனால் அகிலேஷ் என்ன தான் பிரச்சாரம் பண்ணாலும் ராகுல் கூட சேர்ந்துக்கிட்டாலும் இல்லை இல்லை நாங்கள் ஒரு ஓபிசி தான் வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை கிரியேட் பண்ணுறாங்க. அது கூட ஒரு பிரச்சாரத்தை கிரியேட் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் ஏற்கனவே இருந்த யோகி ஓபிசிக்கு எதுவும் செய்யலை அப்படிங்கிறதையும் திருப்பி அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க. அவரோட அதை தான் நாங்கள் கரெக்ட் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கேன்னு வேறு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து இது வந்து அவங்களுக்கான சிஎம்மாக இவரை மௌரியா கேசவ மௌரியாவை கொண்டு வர்றது அப்படிங்கிறது வந்து அவர் ஒரு பலமான நபராக மாற்றுவதற்காகத்தான். தனக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு நபர், ஓபிசி சமூகத்திலிருந்து வரக்கூடிய ஒரு நபரை யோகிக்கு பதிலாக ஆல்டர்னேட்டாக தாகூர் சமூகத்திலேருந்து வேற ஒரு சமூகத்திலேருந்து கொண்டு வந்து கையில் வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் அவங்க செட் பண்ணுறாங்க. ஏன்னா உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிறது ஏற்கனவே இப்போ ஆனந்திபென் பட்டேல் தான் இருக்காங்க கவர்னராக. இன்னும் சில ஆட்கள் வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள், டிஜிபி எல்லாமே வந்து மோடியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு ஆட்கள் தான். சிஎம்ஓ ஆஃபீஸ்லேருந்து எல்லாமே அவங்களோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதனால் வந்து அவரோட நிர்வாகத்தை தன் கட்டுப்பாட்டில் தான் வச்சுருக்காங்க. பட் மக்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக ஒரு முதலமைச்சர் அவங்க தேர்வு செய்கிறாங்க. அந்த தேர்வும் வந்து வெற்றி அடையும் தான். கண்டிப்பாக யோகி வந்து நீக்கப்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். யோகி இந்த வாரில் தோற்று தான் போவார் மோடியிடம். ஏன்னா மோடி வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த மனிதராக பாஜகவுக்கு உள்ள தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டே இருக்கார். டெய்லியும் டெய்லியும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மிகப்பெரிய பூதகரமான பிரச்சனை வராத வரைக்கும் மோடி தப்பிச்சுட்டு தான் இருப்பார். ஆனால் ஆர்எஸ்எஸ் எகிரி அடிக்க ஆரம்பித்தாங்கன்னா தான் இது வந்து ஒரு முடிவுக்கு வரும். யாருக்கு மோடியே ஒரு முடிவுக்கு கொண்டு வருவாங்க. ஆர்எஸ்எஸ் அதை செய்யுமா அப்படின்னு ஒரு பெரிய சந்தேகம். ஏன்னா ஆர்எஸ்எஸ்க்கு வந்து பொது வெளியில் இது மாதிரியான ஒரு அக்லி ஃபைட்டை போட அவங்க விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுடைய மிகப்பெரிய மடம் செட்டப், அவங்களுக்கு ஒரு மட செட்டப் இருக்குது. அந்த மட செட்டப்புக்கே மிகப்பெரிய இழிவுன்னு அவங்க பார்ப்பாங்க. ஸோ அந்த மட செட்டப்புக்கே இது ஒரு மிகப்பெரிய இழிவாக பார்க்குறதுனால தான் பார்த்தீங்கன்னா அதை அவங்க செய்வாங்களா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வருது. இல்லை அவர் அஞ்சு வருஷம் இருந்துட்டு போகிறாரு, அதுக்கு பிறகு டீசெண்டாக நம்ம வந்து தோல்வியை சந்திச்சு கண்டிப்பாக அடுத்த ஒரு தோல்வி தோல்வியை சந்திச்சு பிற்பாடு நம்ம வேற ஒரு லீடர் எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஜெயிச்சுக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு கூட அவங்க நகரலாம். அந்த பிரச்சனைலாம் இருக்குது. பார்த்தா இதுலேருந்து அவங்க ஒரு பாடத்தை கற்றுக்கலாம்னு கூட நினைப்பாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் முதலில் டேமேஜ் ஆக போகிறது யோகி, பிற்பாடு மோடி. ரெண்டு டேமேஜுமே உறுதியாக நடக்கும்.
பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.